வணக்கம் நண்பர்களே, லைவ்ல இப்போ நடந்த விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்வதியும் வியானாவும் இப்போ வந்து தர்ம நியாயங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நேற்று பேசியிருக்கணும், நேற்று டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும், நேற்று வந்து எல்லாருக்குமே சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு பார்வதி வந்து ஒவ்வொரு இடத்துக்கு மாதிரி பேசிட்டு இப்போ வந்து அதை பற்றி பேசல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வியானாவும் பார்வதியும் அப்படி என்ன பேசுனாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. நேற்று நடந்த கோர்ட் டாஸ்க்ல வினோத் ஆதிரைக்கு உண்டான ஆர்குமெண்ட்ல மூணாவது பாயிண்டா வந்து வினோத்னால தான் வெளியே போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் போயிருக்கும். ஆனா வினோத் வந்து கேஸ் போட்டதே வந்து பாத்தீங்கன்னா தப்பா போட்டிருப்பாங்க. ஆதிரை வந்து லிவிங் ஏரியால வந்து சொன்ன குற்றச்சாட்டு ஒன் ஆஃப் the reason வினோத்னால திவாகர் போனது ஒன் ஆஃப் the reason அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நேற்று ஆர்குமெண்ட்ல அதை பத்திலாம் பேசாம வினோத்துக்கு சப்போர்ட்டா எல்லாருமே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து பேசியிருப்பாங்க. நேற்று தீர்ப்பு வழங்கின ஜட்ஜஸ் மாறுபட்ட கருத்து இருந்தனால மக்கள் கிட்ட அந்த கேஸை கொடுத்துட்டு நீங்க தீர்ப்பு வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாரு. அப்போ என்ன பண்ணிருக்கணும், எவ்வளவு பெரிய பொறுப்பு நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி எவ்வளவு டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும், எவ்வளவு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணியிருக்கணும், யார் யார்கிட்ட கேட்கணுமோ அதெல்லாம் கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு வினோத்னால திவாகர் போல அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க, சிம்பிளா முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்வதி என்ன சொல்றாங்கனாக்கா, அதை வந்து நம்ம தீர விசாரிச்சிருக்கணும், நம்ம வந்து கரெக்டா பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வியானா கிட்ட வந்து சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க. நேத்து வந்து பார்வதி, கம்ருதீன், வினோத் இவங்க மூணு பேருமே நைட்ல, அதாவது வந்து லைட் ஆஃப் பண்ணிட்ட பிறகு லைட்ல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ பார்வதி வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை பத்தி பேசவே மாட்டாங்க. அதுக்கு அடுத்து ஆதிரை கிட்ட வந்து பார்வதி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்பதான் பார்வதிக்கு, ஓ இந்த விஷயம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இது எங்கடா வீக்கெண்ட்ல வந்து விஜய் சேதுபதி நம்மள கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே வந்து பாத்தீங்கன்னாக்கா மார்னிங்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வியானா கிட்ட நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம், அதை பத்தி பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வியானா வந்து வினோத் மேல பாயிண்ட் டு பாயிண்டா டீட்டெயில் சொல்றாங்க. என்னைக்கு எது நடந்தது, என்ன வந்து ஆக்ஷன் பண்ணாரு, நேத்து வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்ட பிறகு வினோத்துடைய ஒரு ரியாக்ஷன் அது எவ்வளவு மோசமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க வியானா. இப்பவே வந்து கம்ருதீன் வந்து இந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணாத, இது கேவலமா இருக்கு, வானா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தை பார்த்து சொல்லுவாப்புல. ஆனா கம்ருதீன் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு அவன் அந்த மாதிரிலாம் பண்ணல, வேற மாதிரி பண்ணான், அவன் ஜெயிச்சுட்டான், அந்த சந்தோஷத்துல பண்ணான் அப்படின்ற மாதிரி கம்ருதீன் அப்படியே பிளேட்டை மாத்திடுவாரு. இந்த விஷயத்த வீக்கெண்ட் டாபிக்கா பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்கனாக்கா வினோத்துக்கு இது அகேன்ஸ்டா போகும். பேசினாங்கன்னா இந்த டாபிக் பேசினாக்கா வினோத்துக்கு அகேன்ஸ்டா போகும். அதையும் மீறி இந்த டாபிக்கை வீக்கெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணாங்கனாக்கா எல்லாருமே மாட்டுவாங்க. இது வந்து பெரிய விஷயம். இதை நம்ம சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கோம். ஒருத்தர் பண்ண தப்ப அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க, அவர் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. நேற்று ஆதிரைக்கும் அதுதான் வருத்தம். என்னடா இது வீட்டில் நடந்த விஷயத்த சொன்னாக்கா ஹவுஸ்மேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட புத்தியே இல்லாமல், கொஞ்சம் கூட யோசனையே இல்லாமல் வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விக்கல் விக்ரமும் கனியும் நான் என்னவோ நினைச்சேன் நல்லா விளையாடுறாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ஒருத்தர் பண்ண தப்பு ஒருத்தர் வந்து சொல்றாங்கனாக்கா அதை வந்து யோசனை பண்ணோம். இவங்க சொல்றதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, எந்த அளவுக்கு லாஜிக் இருக்கு, உண்மையா பொய்யா இது நடந்திருக்கா? அந்த வீட்டில் வினோத் வந்து திவாகரை எவ்வளோ டென்ஷன் பண்ணியிருப்பாரு, எவ்வளோ சுரண்டி விட்டுருப்பாரு, அவர் எவ்வளோ வெறுப்பேற்றிருப்பாரு, இது எல்லா ஹவுஸ்மேட்ஸ்க்கும் தெரியும். எல்லா நேரத்துலையும் ஒவ்வொருத்தரும் வந்து வினோத் கிட்ட சொல்லியிருப்பாங்க, இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் பேர் தான் கெட்டு போகும். கனி வந்து எத்தனையோ முறை சொல்லியிருக்காங்க, விக்கல்ஸ் விக்ரம் எத்தனையோ முறை சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஆர்கியூமெண்ட்ல ஒரு கட்சிக்காரருக்கு நம்ம சப்போர்ட்டா வக்கீலா போய் பேசணும்னா அந்த இடத்துல வந்து நீங்க வந்து வக்கீலா பேசலாம், கரெக்ட், வினோத்துக்கு சப்போர்ட்டா பேசலாம் விக்கல்ஸ் விக்ரம். ஆனா மக்கள் கிட்ட அந்த தீர்ப்பு, மக்கள் நீங்க பார்த்து தீர்ப்பு வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பக்கம் பிக் பாஸ் சொல்லும்போது எல்லாத்தையும் அலசி பார்த்து தானே சொல்லியிருக்கணும். கரெக்ட், வினோத் வந்து தப்பான கேஸ் தான் கொடுத்துட்டாரு, திவாகர் போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை சொல்றாங்கன்ற மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணாரு. ஆனா மக்களாகி என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும், கேஸே வந்து தப்பா போட்டிருக்காரு, திவாகர் வெளியே போனதுக்கு ஒன் ஆஃப் the ரீசனும் வினோத்னு சொல்லியிருந்தாக்கா அது கரெக்டா இருந்திருக்கும். ஆதிரனுடைய எதிர்பார்ப்பும் வினோத் வந்து வினோத்னாலதான் திவாகர் போனான்னு அவங்களும் அதை சொல்லலை, ஒன் ஆஃப் the reason தான் சொல்றாங்க. இது ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வினோத் வந்து திவாகரை எவ்வளவு நோண்டி இருப்பாரு, எவ்வளவு அசிங்கம் பண்ணியிருப்பாரு, எவ்வளவு வார்த்தை வாங்கியிருப்பாரு. திவாகர் கெட்ட வார்த்தை பேசினாரு, அசிங்கமா பேசினாரு, அதிகமா பேசினாரு, மோசமா பேசினாரு, ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்கு பாதி காரணம் வினோத்னாலதான். அவர் சூடேத்தி வெறுப்பேத்தினால ஒருத்தர் வந்து என்னை பார்த்து டேனாக்கா நான் என்ன பண்ணுவேன், என்னடா அப்படின்னு தான் போவேன். அந்த மாதிரி தான் என்னை சூடேத்தி சூடேத்தி என்கிட்ட இருந்து கெட்ட வார்த்தையை வாங்கி அந்த மாதிரி திவாகரை வந்து கேவலப்படுத்திட்டாங்க, மோசப்படுத்திட்டாங்க. திவாகர்லாம் நல்ல ஆளுலாம் நான் சொல்லலை, அவர் ஒரு லைன்ல இருக்கிறாரு, அவர் ஒரு பாதியில போயிட்டு இருக்காரு, நான் அந்த லைனுக்கு வரல. ஆனா ஆதிரை சொன்ன விஷயம் கரெக்டு. வெளி உலகத்துலயும் அதை தான் பேசுனாங்க, இல்லைன்னு சொல்றாங்களே, வெளி உலகத்துலயும் அதை தானே பேசுனீங்க நீங்களும். பார்வதி இப்ப எஸ்கேப் ஆகிறதுக்கு என்னென்னவோ கேம் விளையாடிட்டு இருக்காங்க. என்னடா இது, நேத்து நம்ம வேற மாதிரி பண்ணோம். அதே போல அரோராவும் நேத்து வந்து ஒன் சைடா தான் பண்ணாங்க, ஆர்கியூமெண்ட் வந்து சரியாவே எடுத்து வைக்கல. அரோரா வந்து கரெக்டா பேசுவாங்க அப்படின்னு நினைச்சு ஆதிரை வந்து அவங்கள வந்து வக்கீலா போட்டாங்க. அது பெரிய தப்பு, வேற யாருன்னா போட்டிருக்கணும். விக்கல்ஸ் விக்ரம் ஆதிரைக்கு சப்போர்ட்டா, அரோரா வந்து வினோத்துக்கு சப்போர்ட்டா இருந்தாங்கனாக்கா அந்த ஆர்கியூமெண்ட்டே வேற மாதிரி போயிருக்கும், ஆர்கியூமெண்ட்டே சூப்பரா இருந்திருக்கும். தேவையானவங்களுக்கு நல்ல விதமா பேசிட்டு ஜால்ரா போட்டுட்டு மோசமான தீர்ப்பா வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அதை பத்தி எதுவும் பேச மாட்டேன் அப்படின்ற இந்த மாதிரி பார்வதி வினோத் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி மக்களே, வணக்கம்.